ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த ஒரு ஆலயத்தில் சென்று நம் முருகப்பெருமானை மனமுருகி வழிபட்டால் நமக்கு ஐந்து பலன்கள் கிடைத்துவிடும். அப்படியாக ஒரு இருக்கக்கூடிய திருஸ்தலம்தான் சிறுவாபுரி முருகன். இந்த சிறுவாபுரி ஆலயம் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கது. இந்த ஆலயத்தில் பாடப்பட்ட இந்த அர்ச்சனை திருப்புகழை நம்ம அர்த்தம் புரிந்து மனமுருகி வேண்டி வழிபட்டால் நமக்கு எல்லாவித பலன்களும் வந்து சேரும். அப்படியான அந்த திருப்புகழையும் இந்த ஸ்தல வரலாறு பற்றியும் நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்கலாம். இந்த திருப்புகழுடைய பொருள் புரிந்து முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி வழிபட்டால் நமக்கு சொந்த வீடு, நல்ல ஒரு திருமண பாக்கியம் கைகூடும், தொழிலில் நல்ல நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும், சிறந்த குடும்பம் அமையும், செல்வம் மோட்சம் என ஐந்து பலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும். அந்த திருப்புகழை பற்றி நம்ம கீழே பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஸ்தல வரலாறு பற்றி நம்ம இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். இப்போது சிறுவாபுரி ஸ்தல வரலாறு பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். அஸ்வமேத யாகம் செய்ய விருப்பம் கொண்ட ராமபிரான் யாக பசுவாக அனுப்பப்பட வேண்டிய குதிரையை ஏவிவிட அது வால்மீக முனிவரின் ஆசிரமத்தின் அருகில் வர அதை அங்கு வளர்ந்து வந்த ராமனின் பிள்ளைகளான லவனும் குசனும் கட்டி போட்டுவிட்டனர். இச்செய்தி அறிந்த ராமன் லக்குவணனை அனுப்ப அவனால் குதிரையை சிறுவர்களிடமிருந்து மீட்டு போக முடியவில்லை. எனவே ராமனே நேரில் வந்து சிறுவர்களை எதிர்த்து போரிட்டு குதிரையை வென்று மீட்டுச் சென்ற இடமே சிறுவாபுரியாக ராமாயணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு ராமனிடம் லவனும் குசனும் சண்டை செய்த இடமே சிறுவாபுரி என்று வரலாறுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த வரலாறுகள்ல அறிந்து கொள்வதற்கான காரணம் இத்திருத்தலத்தில் பாடப்பட்ட திருப்புகழ் மூலியமாகத்தான். இந்த திருப்புகழ பா பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதன் வந்து பத்தாயிரம் திருப்புகழ்கள்ல பாடியிருக்கார். அதுல நமக்கு கைக்கு கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தான். இதுல இருநூத்தி இருபத்தி நாலு ஸ்தலங்களை பற்றி பாடியுள்ளார். ஆனால் இப்போது நமக்கு கிடைத்ததோ இருநூத்தி பதினைந்து தான். இன்னும் ஒன்பது திருத்தலங்கள் கண்டறியப்படவில்லை. இந்த சிறுவாபுரி என்ற நகரத்துல ரொம்பவே கடுமையான முருபக்தியான முருகம்மையார் வாழ்ந்து வராங்க. இவங்க ஒவ்வொரு நொடியும், அதாவது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக முருகனுடைய நாமத்தையே சதா உச்சரித்து முருகனுடைய அந்த அந்த நினைவையே மனதில் நிறுத்தி வாழ்ந்து வராங்க. இவங்க எப்போதுமே முருகா முருகா அப்படின்னு சொல்றது அவருடைய கணவருக்கு பிடிக்கிறது இல்லை. ரொம்பவே கடுமையான கோபம் கொண்டு அவங்க முருகம்மையாருடைய கைகளை வந்து வெட்டி விடுகின்றார். அந்த வழியில துடித்து அழுவும் போது கூட அவங்க முருகா என்ற நாமத்தை உச்சரித்து தான் அழுது விடுகின்றார். இதை கண்ட முருகப்பெருமான் கண்முன் தோன்றி அவர்களுடைய கைகளை ஒன்றாக சேர்த்து விடுகின்றார். இத்தனை சிறப்பும் இந்த சிறுவாபுரிக்கே உண்டு. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த சிறுவாபுரி ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு வேண்டியபடி வீடு, வாகனம், தொழில், திருமணம் என குடும்பம் சிறக்க கலியுகத்தில் உத்தரவு தந்து தானே உத்தரவாதமாகவும் இருந்து அருள் பாலித்து வருகின்றார் சிறுவாபுரி முருகன். இத்திருத்தலத்தில் முருகம்மையார் கை தழைக்கச் செய்தது, தேவர் இருந்து அமுதுண்டது, தேவேந்திர பட்டணம் கிடைக்க பெற்றது, இந்திரனுக்கு இந்திர பதவி கிடைத்தது, லவன் குசன் ராமணனின் அசோசத்தை கட்டிய இடம், ராமனுடன் போரிட்ட அதிகாரம் பெற்ற இடம், ராமனுடன் லவன் குசன் போரிட்டு சிறுவாபுரியை வென்று ஜெயநகராக்கியது. அர்ஜுனனின் புகழ் பாடப்பெற்றது. சிறப்பு திருப்புகழ்கள் பாடப்பெற்ற தலமானது. ஒரே திருப்புகழ் மூலம் ஐந்து பலன்களை தரும் கோவில் என்ற பெருமை. மரகத பச்சை கல்லில் செய்யப்பட்ட தெய்வ திருவுருவங்கள் அமைந்திருக்கும் திருத்தலம். பேசும் கடவுளாக திகழும் சிறுவாபுரி முருகன் கோவில் அமைந்த பெருமை எனும் பனிரெண்டு பெருமைகளை உள்ளடக்கியதே இந்த சிறுவாபுரி ஆலயம். முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த நம் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அர்ச்சனை புகழ். சீதள வாரிஜ பாதா நமோ நம, நாரத கீத வினோதா நமோ நம, சேவல மாமயில் பிரீதா நமோ நம, மறைதெடுஞ்சை சேகர மான பிரதாபா நமோ நம, ஆகம சார சொரூபா நமோ நம, தேவர்கள் சேனை மகீபா நமோ நம, கதிதொய பாதக நிவுகுடாரா நமோ நம, பாரினிலே ஜெய வீரா நமோ நம, மலைமாது பார்வதியால் தரு பாலா நமோ நம, நாவல ஞான மனோலா நமோ நம, பாலகுமாரா சுவாமி நமோ நம. அருள் தாராய் போதக மாமுக நேரான சோதர நீரணி வேணிய நேயா நமோ நம, பூமகளார் மரு கேசா மகோததி இகல் சூரா போதக மாமரை ஞானா தயாகரா தேனவி நிபனர வாரு மார்பக பூரணி மாமதி போல் ஆறு மாமுக முருகேசா மாதவர் தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதாயுமே புகழ் மாநிலம் ஏழினும் மேலான நாயக வடிவேலா வானவர் ஊரினும் வீராகி வீரலகாபுரி வாழ்வினும் மேலாகவே திருவாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. இந்த திருப்புகழை நீங்கள் பாடுவதோடு அல்லாமல் இதன் அர்த்தத்தையும் தெரிந்து கொண்டு பாடினால் பலன் நிச்சயம். இதனுடைய அர்த்தம்: முருகா, குளிர்ந்த தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே, உன்னை பணிந்து வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். இசையில் சிறந்த நாரத முனிவருடைய கீர்த்தனங்களில் மகிழ்ச்சி கொள்பவனே, உன்னை பணிந்து வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். சேவர் கொடியோனே, மறைகள் தேடும் பிரதாபனே, உயர்ந்த அழகான மயில் மீது விருப்பம் உள்ளவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தேவர்களின் சேனாதிபதியே, அரசே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். உயிர்கள் நற்கதி அடையும் பொருட்டு கொடும் பாதகத்தை பிளக்கின்ற கோடாரியை கை கொண்டவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பெரிய அசுரர் தலைவர்கள் உன்னை கண்டு அஞ்சும்படியான வீரம் காட்டும் பராக்கிரமசாலியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். இவ்வுலகில் வெற்றி வீரனாக விளங்குபவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். இமவான் மகளான பார்வதி தேவி பெற்ற குமாரனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். எந்தன் மனத்தில் என்றும் ஞான உலா கொள்பவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன்.
பிரம்மசாஸ்தா கோலத்தில் சிறுவையில் குடிக்கொண்டிருக்கும் பாலசுப்பிரமணிய சுவாமியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். உந்தன் கருணை திருவருளை எனக்கு தந்தருள்வாயாக. யானையின் அழகிய பெரிய முகத்தை கொண்ட விநாயக பெருமானின் இளைய சகோதரனே, திருநீறு அணிந்த சடையர்களான முனிவர்களின் அன்பனே, தாமரையில் மலர்ந்த லக்ஷ்மி தேவியின் மருமகனே ஈசனே, கடலை படைத்த சூரனே, உபதேசத்துக்கு உகந்த திருமறை வேதங்களின் தலைவனே, பிரம்மனுக்கு உபதேசம் செய்த கிருபைக்கு இருப்பிடமானவனே, தேன் வழியும் கடம்ப மாலையின் நறுமணம் கமழும் மார்பினை உடையவனே, அழகிய பௌர்ணமி முழு நிலவைப் போல அழகான சிறந்த ஆறு மாமுகங்களை உடையவனே முருகேசா, உன்னை வணங்குகின்றேன். கடுமையான தவமிருக்கும் முனிவர்கள் தேவர்கள், திருமால் தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் பிரம்மன், இவர்கள் புகழும் நாயகனே முருகனே, பெரிதான ஏழு உலகுக்கும் தலைவனாக விளங்குபவனே வடிவேலனே, தேவர்களின் ஊரான இந்திரலோகத்துக்கும் மேலாக குபேரனின் பட்டணமான குபேரபுரி என்ற அழகாபுரியினும் மேம்பட்ட செல்வ வளமிக்க சிறுவாபுரியின் வாழ்வே தேவர்களின் தலைவனே என்பதே மேற்கொண்ட திருப்புகழின் பொருளாகும். இந்த அர்ச்சனை திருப்புகழை நீங்கள் பாடும்போது பொருளை உணர்ந்து நமோ நம என முடியும் போது மலர்களை கொண்டு முருகப்பெருமானுடைய பாதங்களில் சமர்ப்பித்து வழிபட்டால் உங்கள் வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயம் நிறைவேறும். சொந்த வீடு அமையும், திருமண தடைகள் அகலும், நம் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், நல்ல தொழில் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு நீங்கள் வேண்டுதலை வைக்கும்போது கடுமையான வேண்டுதல் எதையுமே செய்ய வேண்டியதில்லை. முருகப்பெருமானை மனதார நினைத்து நீங்கள் வேண்டினாலே போதும். கண்டிப்பாக இந்த சக்தி வாய்ந்த சிறுவாபுரி ஆலயம் நம் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றும். அன்பு ஒன்றே காணிக்கையாக்கி முருகப்பெருமானை மனதார நினைத்து நீங்கள் முருகப்பெருமானுடைய சிறுவாபுரி ஆலயத்துக்கு ஒன்பது வாரம் செல்லலாம். ஒன்பதாவது வாரம் நீங்கள் முடிந்த வரைக்கும் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமைகளில் இந்த சிறுவாபுரி ஆலயம் ரொம்பவே விசேஷமானது. அந்த செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் போனாலே உங்களுக்கே தெரியும், அங்கே எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் வழங்கி கொண்டு இருப்பாங்க. அதுதான் அந்த கோயிலோட சிறப்பு. கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு இந்த சிறுவாபுரி ஆலயத்தோட அருளை புரிஞ்சிட்டு பலன் பெறுங்க, நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.